Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பான தேவ ஜனமே, தேவனின் சத்தம்ங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். இந்த வாரம் நம்ம என்ன பார்க்கிறோம்? அவர் துதிக்கும்படியாக, அவர் பிரைஸ் பண்ணும்படியா. எதுக்காக அவர் துதிக்கிறோம்? அவர் துதியின் மத்தியில் வாசம் செய்றாரு, எல்லாமே நமக்கு தெரியும். நிறைய ரீசன்ஸ் இருக்கு. அதுல ஒன் ஆஃப் the reason நேத்துக்கு பார்த்தோம், கர்த்தர் நல்லவரா இருப்பதனால நம்ம அவரை துதிக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் அதே சங்கீதம் 136வது அதிகாரம் 25வது வசனம். மாம்ச தேகம் உள்ள யாவருக்கும் ஆகாரம் கொடுக்கிறவர் துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஏன் அவரை நம்ம துதிக்கிறோம்னா, மாம்ச தேகம் உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் அவர் தாங்க ஆகாரம் கொடுக்கிறார். நல்லவர் கெட்டவர்னு பார்க்கல, மனிதர்கள், மிருகங்கள், பட்சிகள், ஏன் எனி சார்ட் ஆஃப் அனிமல்ஸ் பார்க்கல, எல்லா உயிரினத்துக்கும் எல்லா மாம்ச தேகம் உள்ள எல்லாத்துக்கும் அவர் தான் ஆகாரம் கொடுக்கிறார். யோசிச்சு பாருங்களேன், எல்லாருக்கும் பசி எடுக்கும்ல. காக்காக்கும் பசிக்குது, குருவிக்கும் பசிக்குது, நமக்கும் பசிக்குது. ஆனா எல்லாருக்கும் ஆகாரத்தை கொடுக்கிற தேவன் அவர் ஒருவர் இருக்கிறதுனால அவரை நம்ம துதிக்கணுமா? அப்ப அவர் நல்லோருக்கும் கொடுக்கிற தேவனா இருக்கிறார், தீயோருக்கும் கொடுக்கிற தேவனா இருக்கிறார். யாரையும் அவர் பட்னியாவே போடுறது இல்ல. ஏன் ஒரு அனிமல்ஸ் கூட, ஏன் ஒரு பேர்ட்ஸ், ஒரு இன்செக்ட்ஸ் கூட, ஒரு எறும்பு, ஈ, புழு, பூச்சியை கூட அவர் பட்னியா விடுறது இல்ல. ஏன்னா மாம்சம் உள்ள யாவருக்கும் அப்படின்னாக்க எதுக்கெல்லாம் அந்த பிளஷ், அந்த உடம்பு உயிர் இருக்கோ அது எல்லாத்துக்குமே அவர் ஆகாரம் கொடுக்கிறவரா இருக்கிறார். சோ பட்னி போடுகிற தேவன் அல்ல நம்ம தேவன், எல்லாருக்கும் ஆகாரம் கொடுக்கிற தேவன். சோ அதுக்காக அவர் நாம துதிக்கலாம். ஓகேவா? அவர் நம்ம போற்றலாம், அவர் நம்ம உயர்த்தலாம். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒவ்வொன்னா தேவனை நான் துதிக்கிறதுக்கு ரீசன்ஸ் உங்க வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க. உண்ண உணவு கொடுக்கிறாரு, தங்க இடம் கொடுக்கிறாரு, அடுத்தது போட்டுக்கொள்ள உடை கொடுத்திருக்காரு இல்லையா? வேலை செய்ய வேலையை கொடுக்கிறாரு, படிக்கிறதுக்கு படிப்பை கொடுக்கிறாரு. நீங்க சொல்லலாம், எனக்கு சொந்த வீடு இல்ல, சொந்த வீடு இல்லாட்டி என்ன வாடகை வீடாவது கொடுத்திருக்காருல்ல. சரி, வாடகை வீடு கூட இல்ல, நீங்க ரோட்லயே தான் இருக்கீங்கன்னா கூட அந்த ரோட்லயும் தங்கறதுக்கு ஒரு இது கொடுத்திருக்காருல்ல, ஜீவனோட வைத்திருக்கிறாருல்ல, அதை எண்ணி நம்ம தேவனை துதிப்போம். ஆமீன். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆண்டவரே, உம்மை துதிக்கிறதுக்கு எவ்வளவோ காரணங்கள் இருக்கு தகப்பனே. இன்றைக்கு நாங்கள் ஆண்டவரே மாம்ச தேகம் உள்ள யாவருக்கும் நீர் ஆகாரம் கொடுக்கிற தேவனா இருக்கிறதுனால அதை எண்ணி உம்மை துதிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆண்டவரே, உமகிட்ட வருவது நீங்க யாரையும் புறமே தள்ளுறதில்லை தகப்பனே. ஆண்டவரே, நல்லவர்களாக இருந்தாலும் தீயவர்களாக இருந்தால் எல்லாருக்கும் ஆகாரம் கொடுக்கிற தேவன் நீர் தகப்பனே. ஏன் ஒரு பசு பட்சிக்கு கூட நீர் தான் தகப்பனே ஆகாரம் கொடுக்கிறீர் ராஜா. ஆண்டவரே, புழு பூச்சிக்கு கூட நீர் தான் ஆகாரம் கொடுக்கிறீர் ராஜா. எல்லாவற்றுக்கும் எல்லோருக்கும் நீர் ஆகாரம் கொடுக்கிற தேவனா இருக்கிறீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். வேத வசனம் சொல்றது, மாம்ச தேகம் உள்ள யாவருக்கும் ஆகாரம் கொடுக்கிற தேவனா இருக்கிறார். ஆமீன். அவரை துதியுங்கள். God bless you.